ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கோயம்புத்தூர் ஸ்ரீதர் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சிந்தனை தூரல் சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, உண்மையான அன்பை மறந்தும் அலட்சியப்படுத்திடாதீர்கள். எப்படி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உன்னிடம் உண்மையான அன்பு வைத்தவர்களிடம் உன் போலித்தனமான முகத்தை மறைத்து உன் தேவைகளுக்காக எவர் முன்பும் நல்லவன் என்று முகமூடி போட்டுக்கொள்ளாதே. சில சமயம் வேஷம் கலைத்து நல்லவன் என்று போட்ட முகமூடி கலட்டும் நேரம் வந்தால் வாழ்க்கையில் மறந்தும் கூட மறுமுறை உன் முகம் பார்க்க மாட்டார்கள். மறந்தும் கூட மறுமுறை உன் முகம் பார்க்க மாட்டார்கள். நேசித்த பின் மறந்தால் அது வெறும் நினைவுகளே. மறந்த பின்பும் நேசித்தால் அதுதான் உண்மையான உறவுகள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடம் உண்மையான அன்பு வைத்தா நீங்களும் உண்மையாக இருங்க. மறந்தும் அலட்சியப்படுத்திடாதீங்க. நீங்களும் அன்பாக இருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்க.